ராசி பரணி நட்சத்திரம். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் 20 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 10 வருடங்கள் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சூரிய திசை ஒரு 6 வருஷம், சந்திர திசை ஒரு 10 வருஷம். ஏன் என்னுடைய கால்குலேஷனுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னா, உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுடைய தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எல்லாத்தோடைய ராசி கட்டத்துக்கு கீழே எவ்வளோ தசை, பிறந்த திசையிலேருந்து எத்தனை வருஷம் அந்த திசை இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த தசா இருப்பு. அந்த இருப்பை பார்த்துட்டு இந்த பதிவை முழுக்க பாருங்கள். உங்களுக்கு முழுமையான நல்ல பதிவாக இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 26 வயசு வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்? காலகட்டத்தில் நல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு ஏங்க படிப்பே வரல அப்படின்னா, சுக்கிர சூரிய சந்திர திசையில் அந்த கிரகங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் பாதிப்படைந்தால் மட்டுமே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்குமே தவிர, பொதுவாகவே இந்த சுக்கிர சூரிய சந்திர திசை கண்டிப்பாக பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பு நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களாக உருவெடுப்பார்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த சோம்பலை மட்டும் கையை விட்டுறணும், அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ரகசிய விஷயத்தையோ இல்லை உங்கள் திறமையின் அடிப்படையில் உள்ள விஷயங்கள்லையோ நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருக்கணும். உங்கள் பர்ஃபார்மன்ஸை மட்டும்தான் பேசணும், மற்றவங்க தான் பேசணுமே தவிர நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கொலீக்ஸு உங்களோட கூட வேலை செய்கிறவங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகிட்ட இணக்கமாக இருக்கணும். அதே சமயத்தில் அவங்கக்கிட்ட அடிபணிந்து கொஞ்சம் உங்களுடைய விஷயத்தை பணிந்து பேசக்கூடிய விஷயங்களாக சிலது நீங்கள் நடத்திக்கணும். எடுத்த உடனே கோவப்படக்கூடாது, சண்டை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பொறுமை அவசியம், கவனம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 10ஆம் இடத்து சனி மாதிரி தான் வேலை செய்வார். வக்கரம் அடைஞ்சிருக்கார் 11ஆம் இடத்துலங்கும் போது தொழில் ஜீவனகாரகத்திலையும் உத்தியோகத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து என்ன கவனமாக இருக்கணும், உங்களுடைய ஸ்டாக்ஸ், உங்களுடைய ப்ரைஸ் வேல்யூ, இது எல்லாமே கரெக்டாக பண்ணக்கூடிய இடத்துல எந்த ரூபத்தில் வேணாலும் தொழில் முறையில் பிரச்சனைகள் வர்றதுனால அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நிதானமும் பொறுமையும் எச்சரிக்கையும் அவசியமாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் என்னன்னா உத்தியோகமும் தொழில் மட்டும்தான். அதே மாதிரி பெண்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ச்சி ஏற்படுதோ இல்லையோ வீட்டில் குதூகலம் கண்டிப்பாக இருக்கும். பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் உங்களுக்கு நிறைவாக கண்டிப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 2க்கும் 7க்கும் உண்டான அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நன்மையை செய்வார்.
அதே மாதிரி உங்களுடைய சூரியன் அப்படின்னு சொல்லும் போது அவர் 5 கூடையவர். அதனால் புத்திரபாக்கியமே இல்லைன்னு நினச்சவங்களுக்குமோ இந்த புத்திரபாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்த அதிபதி. உங்களுக்கு சொத்து சேர்க்கைகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த 26 வயசுக்குள்ளே ஒரு சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வீடு மனை யோகம் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கக்கூடிய காலகட்டம். இந்த இப்போல்லாம் ஏங்க அந்த லாப சனி வேலையே செய்ய மாட்டேங்கிறா சில பேர் புலம்பலில் இருக்காங்க. இந்த லாப சனி எப்போவுமே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இனிமே வர காலகட்டங்களில் 2025 மாறுறதுக்குள்ளேயுமே 2024 ஜூலைக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உண்டு. அடுத்தது செவ்வாய் திசை 26 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும். இந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது எட்டுக்குடைய திசையாக இருந்தாலும் ஒன்றுக்கும் உங்களுடைய லக்ன ராசியாதிபதி மேஷ லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி, இவர் எட்டுக்குடையவராக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடியதாகவும் விபத்துகள் நடக்கக்கூடிய விஷயங்களாகவும் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் அவசியம். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு நல்ல விஷயம் செவ்வாய் திசையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு மனை அப்படிங்கிறது கண்டிப்பாக வாங்குவீங்க. உங்களோட உற்றார் உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் கௌரவமான சூழ்நிலை கண்டிப்பாக கொடுக்கும். நகை நட்டு, ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனம் இல்லை புதுசாக வாங்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் வரும். இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்னா லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பணம் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குரு நல்லா இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா அது தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். செவ்வாங்கும் போது பொதுவாகவே செவ்வாழையை கொண்டு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகன் கோயில் வழிபாடு பண்ணுறது இந்த செவ்வாய் திசையை முழுக்க உங்களை காத்து சரியான விகிதத்தில் கண்டிப்பாக முருகன் காப்பாற்றுவார். அந்த மாதிரி செவ்வாய் திசையில் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணிக்கலாம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆனால் செவ்வாய் திசையில் என்னென்ன வகையில் நீங்கள் இருக்குன்னா பண மோசடி நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ளஸ் பாயிண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னா உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியும் பிரம்மாண்டத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இது ஏழரை சனி குறுக்கிடும் போது தான் பிரச்சனை வருமே தவிர சனி வக்ரத்துக்குள்ள இந்த சனி வக்ரமாகும் போது ஒரு தொழிலில் ஒரு சில வேகத்தை நீங்கள் குறைத்து முன்னெச்சரிக்கையும் அவசியம் அப்படிங்கிறது உண்மை. ராகு திசை அடுத்தது 33 வயசுலேருந்து 51 வயசு. இந்த ராகு திசை பொதுவாக சர்வகிரக திசைன்னாலும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமானா இந்த ஜாதகத்தை தான் பார்த்து முடிவெடுக்கணும். யோக திசையாக இருக்கும்போது உங்களுக்கு ராஜ வாழ்க்கையை கொடுக்கும். அவயோக திசையாயிடுச்சு அப்படின்னா அது பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு அதிபதி கிடையாது, வீட்டு அதிபதி கிடையாது, இது ஒரு வீடு கிடையாது, அதிபதி கிடையாது. அப்படிங்கும்போது ராகு திசை பொதுவாகவே பிரம்மாண்டத்தை ஒன்று கொடுத்து வாழ வைக்கும். இல்லை அப்படின்னா கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும். இந்த அப் அண்ட் டவுன்ஸை நீங்கள் இந்த ராகு திசையில் பார்க்கலாம். சில பேருக்கு ராகு அவயோகமாக இருந்ததுன்னா மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவார். அடுத்தது குரு திசை 51 வயசுலேருந்து 67 வயசு வரைக்கும். இந்த குரு திசை 9க்கும் 12க்கும் உடைய திசை அப்படின்னால விரயம் சுப விரயமாக ஆகும். உங்கள் மகன் மகளுக்கு நல்ல ஒரு திருமணம் போன்ற வாழ்க்கை அமையும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை உண்டாக்கக்கூடிய திசையாக இந்த குரு திசை இருக்கும். நல்ல திருமண பிராப்தம் பண்ணி வைக்கக்கூடியதாக, தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக. ஆனால் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம், டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள். நல்லவங்களா இருக்கீங்க, நிறைய விஷயங்களை இது பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறவங்க அதிகமாக இருக்கிறாங்களேன்னா கவலைப்பட தேவையில்லை. இந்த குரு திசை எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவுகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி நல்ல குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக கொண்டு செல்லும். அடுத்தது சனி திசை 67 வயசுலேருந்து 86 வயசு வரைக்கும். இந்த சனி திசையில் பார்த்தீங்கன்னா 10க்கும் 11க்கும் உடைய சனி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பார் அப்படின்னா, சனி திசை வந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யோக சனியாக இருந்தால் உங்களுக்கு பெரிய ஆளாக ஆக்கி விட்டுரும். சிறு குடிசையில் இருந்தால் கூட அரசியல்வாதியாகவும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மனிதராகவும் நீங்கள் கண்டிப்பாக உருவெடுப்பீங்க. அவயோக திசையாக உங்கள் ஜாதகத்தில் இருக்குது பட்சத்தில் இந்த சனி திசை உங்களுக்கு மிகப்பெரிய கெடுதலை கொடுத்துரும். பொருளாதார விஷயத்தில் வாஷ் அவுட் பண்ணிடும், முழுக்க பணத்தை இருக்கிறத கரைச்சிரும், மைனஸில் கொண்டு போயிடும். இல்லை சனி திசை வந்து எனக்கு ரொம்ப நல்லது பண்ணணும்னா யோக திசையாக உங்கள் ஜாதகத்துக்கு இருக்குன்னு அர்த்தம். அவயோக திசையானால் மட்டும்தான் பிரச்சனைகளை அதிக அளவில் கொடுக்கும். இந்த நேரத்தில் அதிகமாக செவ்வாய்க்கிழமை அந்த செவ்வாய் கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணாதீங்க. சில பேர் கருங்காலி மாலை இதெல்லாம் போடுவாங்க, இதெல்லாம் சனி திசையில் போடக்கூடாது. அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. சனி திசையில் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய விஷயங்கள் பொருளாதார நெருக்கடி கொடுக்கும், இல்லை உயிர் சார்ந்த விபத்துகளை கொடுக்கும், கண்டங்களை கொடுக்கும். இது வந்து உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்த பிறகு சனி திசையோட மொத்த பலன்களும் சொல்ல முடியும். இதை கவனமாக எதிர்கொள்ள வேண்டிய விஷயம். நோய், எதிரி, கடன் ஏதாவது கொடுத்து கொடுமைப்படுத்தும். இந்த சனி திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஜோதிடர்கள்கிட்ட நீங்கள் இந்த ஜோதிடத்தை பார்ப்பதுக்கு ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சனி திசை வந்து ரொம்ப சாதாரண திசை கிடையாது. 19 வருடங்கள், உங்களுடைய முழு 20 வருடங்கள் அது வந்து விழுங்கும். அந்த காலகட்டத்தில் நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறதுலாம் அதிகமாகும். நோயோடைய பாதிப்பு, வீரியம், என்னென்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு நிலை, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இந்த திசையை கடக்கணும். புதன் திசை 86 வயசுலேருந்து ஒரு 99 வயசு வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா 103 வயசு வரைக்கும் இருக்குது. இந்த புதன் திசை எப்படின்னு போதும் 3க்கும் 6க்கும் உடைய திசை புதன் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் திசை உங்களுக்கு நல்ல நிலையை கொடுக்காது, ஞானத்தை மட்டுமே கொடுக்கும். கஷ்டத்தை அதிகமாக கொடுத்து உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிய வைக்கக்கூடிய காலகட்டம். மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாத சில விஷயங்களை தவிர்த்து வாருங்கள். இதுவே மேஷராசி பரணி நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே முருக வழிபாடு பண்ணணும். சனி திசையில் இருக்கவங்க பண்ணாதீங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க சனி திசையில் இருக்கிறவங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துக்காரங்க பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமியோட சேர்த்து வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய உத்தமமான பலனை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. இந்த குலதெய்வ வழிபாடு is very must அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு தான் மஸ்ட்டாக பண்ணணும். நீங்கள் இதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மேஷராசி பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.